History cooperative bank exam இதில் ஒரு 63 கொஸ்டின் போட்டிருக்கேன். அவசியம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கும் பண்ணலாம், குரூப் 4க்கும் இதை படிக்கலாம். Okay, thank you. Dash என்பன பாறைகள், கற்கள், கோவில் சுவர்கள், உலோகங்கள் ஆகியவற்றின் கடினமான மேற்பரப்பின் மீது செதுக்கப்படும் வாசகங்களாகும். பொறிப்புகள். கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் தேவதானம். டேஷ்களின் காலம் பற்றி இலக்கியங்கள் காலமென அறியப்படுகிறது. சோழர். முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல் தாஜ் உல் மா அசிர். அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொராக்கோ நாட்டு அறிஞர் யார்? Ibn Battuta. Dash கல்வெட்டு ஒரு பிரம்மதேய கிராமத்தின் நிர்வாக குறித்து விவரித்து கூறுகிறது. விடை உத்திரமேரூர். தன்னுடைய தங்க நாணயங்களின் மீது பெண் தெய்வமாக லட்சுமியின் உருவத்தை பதித்து தன்னுடைய பெயரையும் பொறித்தவர் டேஷ் ஆவார். முகமது கோரி. ஒரு டேஷ் என்பது 3.6 வெள்ளி குன்றிமணிகளை கொண்டிருந்தது. விடை ஜிட்டல். அடிமை வம்சத்தை சேர்ந்த சுல்தான் நஸ்ருதீன் நசுருதீன் மாமுதுவால் ஆதரிக்கப்பட்டவர் டேஷ் ஆவார். விடை மின்ஹஜ் உச் சிராஜ். கிபி 1420இல் விஜயநகர வருகை புரிந்த இத்தாலிய பயணி டேஷ் ஆவார். நிக்கோலா கோண்டி. பொறுத்துக. கஜுராகோ மத்திய பிரதேசம், கொனாரக் ஒடிசா, தில்வாரா ராஜஸ்தான், விருபாக்ஷா ஹம்பி. சரியா தவறா? பள்ளிச்சந்தம் என்பது சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலமாகும். விடை சரி. நாணயங்களிலுள்ள உலோகங்களின் கலவை பேரரசின் அரசியல் நிலை குறித்த தகவல்களை நமக்கு வழங்குகின்றன. விடை தவறு. பொருளாதார நிலை. தாமிரங்களின் விலை அதிகமாக இருந்ததால் அரசு ஆணைகளையும் அரசவை நிகழ்வுகளையும் பதிவு செய்வதற்கு குறைந்த செலவிலான பனையோலைகளும் காகிதமும் பயன்படுத்தப்பட்டன. விடை சரி. டொமிங்கோ பயஸ் எனும் போர்ச்சுகீசிய பயணி கிபி 1522இல் சோழ பேரரசுக்கு வருகை புரிந்தார். விடை தவறு. விஜயநகர பேரரசுக்கு வருகை புரிந்தார். லட்சுமியின் உருவத்தை பதிப்பித்தவர். காரணம் இத்துருக்கியின் படையெடுத்தவர் தன் மத விவசாயிகளின் தாராளமான மனப்பான்மையை கொண்டவராயிருந்தார். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. கூற்று காரணம் இரண்டுமே தவறு. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. தவறான இணையை கண்டறியவும். இபன் பதுதா தாகுயூத் இ ஹிந்த். பொருந்தாததை கண்டுபிடி. பயணக்குறிப்புகள். பிருத்திவிராஜ் ராசோ என்னும் நூலை எழுதியவர் யார்? சந்த் பார்தை. பிரதிகார அரசர்களுள் முதல் தலைசிறந்த அரசர் யார்? முதலாம் நாகப்பட்டர். கஜினி என்னும் ஒரு சிறிய அரசு எங்கு அமைந்திருந்தது? ஆப்கானிஸ்தான். கஜினி மகமூதின் படையெடுப்பிற்கு முக்கிய காரணம் இந்தியாவில் ஒரு முஸ்லீம் லீக் அரசை நிறுவுவது. விடை இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிப்பது. விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் டேஷ் ஆவார். விடை தர்மபாலர். கிபி டேஷில் சிந்துவை அரேபியர் கைப்பற்றினார். விடை 712. பன்னெண்டில் கிபி 712இல். அஜ்மீர் நகரத்தை நிர்மாணித்தவர் டேஷ் ஆவார். விடை சிம்மராஜ். காந்தர்யா கோவில் அமைந்துள்ளது. விடை மத்திய பிரதேசம். கந்தர்யா கோவில் மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ளது. பொறுத்துக. கஜுராகோ பந்தல்கண்ட், சூரியநாராயண கோயில் கொனாரக், தில்வாரா கோயில் அபுகுன்று. சரியா தவறா? ராஜபுத்திர என்பது ஒரு லத்தீன் வார்த்தை ஆகும். விடை தவறு. சமஸ்கிருத வார்த்தை. அரசர் கோபாலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். விடை சரி. அபுகுன்றில் அமைந்துள்ள கோவில் சிவபெருமானுக்கு படைத்தளிக்கப்பட்டுள்ளது. விடை தவறு. சமண கோவில். ரக்ஷபந்தன் சகோதர உறவு தொடர்பான விழாவாகும். விடை சரி. கூற்று: கன்னோஜியின் மீது ஆதிக்கத்தை நிறுவவே மும்முனை போராட்டம் நடைபெற்றது. காரணம்: கன்னோஜ் மிக பெரும் நகரமாக இருந்தது. இதில் காரணம் கூற்றின் சரியான விளக்கம் அல்ல. மகிபாலரால் தனது நாட்டை வாரணாசியை கடந்து விரிவுபடுத்த முடியவில்லை. காரணம்: மகிபாலரும் முதலாம் ராஜேந்திர சோழனும் சமகாலத்தவராவார். 1 மற்றும் 2ம் சரி. சரி சரி. 1 மற்றும் 2ம் சரி மற்றும் தவறு. விடை 1 மட்டும் 1 மற்றும் 1 சரி. கூற்று இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு கட்டம் சிபோ ஆ 712இல் சிந்துவை கைப்பற்றியவுடன் தொடங்கவில்லை. இந்த காரணம் கூர்ஜர பிரதிகள் அரேபியரை கடுமையாக எதிர்த்தனர். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. விடை ஆ. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. இரண்டாம் தரைன் போரில் பிருத்திவிராஜ் தோல்வி அடைந்தார். காரணம் ராஜபுத்திரருடைய ஒற்றுமை இல்லை. கூற்று சரி, காரணம் தவறு. கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க. அவை எவை எவை சரியானவை என்று கண்டறியவும். ராஷபத்தன் என்ற மரபானது ராஜபுத்திரர்களுடையது. வங்க பிரிவினை போது ரவீந்திரநாத் தாகூர் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ராஷபந்தர் விழாவை தொடங்கினர். இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிப்பதற்கு ஆங்கிலேயர் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு எதிரானது இது திட்டமிடப்பட்டது. மேற்கண்ட அனைத்தும் சரியானவை. பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தவர் யார்? விஜயபாலன். விஜயாலயன். பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தவர் விஜயலாயன். கீழ்காணும் பாண்டிய அரசர்கள் களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என அறியப்படுத்துபவர் யார்? விடை கடுங்கோன். கீழ்கண்டவற்றுள் சோழர்கள் நிர்வாகத்தில் மிகச்சிறிய அலகு எது? ஊர். விஜயபாலன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர். விஜயபாலன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆதிராஜேந்திரன். சோழர்களின் கட்டடக்கலைக்கான எடுத்துக்காட்டை எங்கு காணலாம்? தஞ்சாவூர். கீழே காண்பனவற்றுள் எந்த இந்திய பகுதிக்கு மார்க்கோபோலோ 13ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் சென்றார்? பாண்டிய நாடு. தஞ்சாவூரில் உள்ள புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் கோவிலை நிர்மாணித்தார். விடை முதலாம் ராஜராஜன். வேத கல்லூரி ஒன்றை எண்ணாயிரத்தில் நிறுவினார்? முதலாம் ராஜேந்திரன்.
வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி ஆவார். ஐடில பராந்த நெடுஞ்சடையன். ஐடில பராந்தக நெடுஞ்சடையன். பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் டேஷ் என அறியப்பட்டது. விடை எழுத்து மண்டபம். பொறுத்துக. மதுரை பாண்டியர்களின் தலைநகர். கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களின் தலைநகர். அஞ்சு வண்ணத்தார் கடல்சார் வாணிகர். மணி கிராமத்தார் உள்நாட்டு வாணிகர். சரியா தவறா? டெல்லி சுல்தானுக்கு கட்டப்பட்டுள்ள ஒரு முஸ்லிம் அரசு மதுரையில் உருவானது. விடை சரி. கூடல் நகர் காவலன் என்பது பாண்டிய அரசரின் பட்டமாகும். விடை சரி. சோழ அரசு வைகையின் கழிமுக பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. தவறு. காவிரியின் அரிமுக பகுதி. முதலாம் குலோத்துங்கன் சாளுக்கிய சோழ அரச வம்சத்தை சேர்ந்தவர். விடை சரி. சோழ அரசரின் மூத்த மகன் யுவராஜன் என அழைக்கப்பட்டவர். விடை சரி. பிற்கால சோழர்களின் பற்றி கீழ்காணும் கூற்றுக்களில் எது சரியானவை? எது சரியானவை? 1, 2 மற்றும் 4. அவர்கள் ஒரு உள்ளாட்சித்துறை தன்னாட்சி அமைப்பை கொண்டிருந்தனர். அவர்கள் வலுவான கடற்படையை கொண்டிருந்தனர். அவர்கள் பெரிய கோவில்களை கட்டினர். ராஜேந்திர சோழனை பற்றி கீழ்காணும் கூற்றுகள் எவை சரியானவை? அவர் சோழர்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்தினார் என போற்றப்படுகிறார். 1 மற்றும் அவர் ஸ்ரீ விஜயத்தை கைப்பற்ற அவருடைய கப்பற்படை உதவியது. 1 மற்றும் 2, 2 மற்றும் 3 மற்றும் 4, 1, 2 மற்றும் 4. இவை அனைத்துமே சரியானவைதான். யுவராஜாக்கள் மாநிலங்களின் யுவராஜாக்களின் மாநிலங்களின் ஆளுநராக பணியமர்த்தப்பட்டார். காரணம் நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இதுதான் ஆன்சர். விடை ஆ, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. கீழ்காணும் நிர்வாக பிரிவுகளை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தவும். நிர்வாக பொறுப்புகளை இறங்கு வரிசையில், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்டலம், நாடு, கூற்றம், ஊர். கீழ்காணும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி எழுதவும். எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 4. மாறவர்மன் குலசேகரனுக்கு 2 மகன்கள், ஒருவர் வீரபாண்டியன், மற்றொருவர் சுந்தரபாண்டியன். அந்த மாதிரி 4 1 2 5 6 3ன்னு சொல்லி அதை வரிசைப்படுத்தி பார்த்தா கரெக்டாக இருக்கும். 2. மாம்லுக் அரச வம்சத்திற்கான அடிக்கல்லை நாட்டினார் குத்புதீன் ஜபக். மாம்லுக் அரச வம்சத்திற்கான அடிக்கல்லை நாட்டினார். குத்புதீன் தனது தலைநகர் டேஷிலிருந்து டெல்லிக்கு மாற்றினார். லாகூர். டேஷ் குதுப்மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தார். இல்துமிஷ். டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் நகருக்கான அடிக்கல்லை நாட்டியவர் டேஷ் ஆவார். கியாசுதீன். துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஷ் ஆவார். துக்ளக். கியாசுதீன் துக்ளக். முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து டேஷுக்கு விடை தேவகிரி. முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து டேஷுக்கு மாற்றினார். விடை தேவகிரி. புகழ்பெற்ற பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ருவை டேஷ் ஆதரித்தார். விடை பால்பன். டெல்லியிலுள்ள குல்வத் உல் இசாம் மசூதியை டேஷ் கட்டினார். விடை குத்புதீன் ஜபக். இந்தியாவிற்கு செங்கிஸ்கான் தலைமையிலான மங்கோலியரின் அச்சுறுத்தல் டேஷ் ஆட்சியின் போது ஏற்பட்டது. விடை இல்துமிஷ். பொறுத்துக. துக்கரில்கான், அலாவுதீன், பகலூஸ் லோடி, காராவின் ஆளுநர் ஜலாலுதீன் யாகுத், வங்காள ஆளுநர்.
துக்ரில் கான் வங்காள ஆளுநர், அலாவுதீன் காராவின் ஆளுநர், பகலூல் லோடி சிர்கந்தின் ஆளுநர், ரசியா ஜலாலுதீன் யாகுத். சரியா தவறா? குத்புதீன் இனங்காண முடியாத காய்ச்சலால் மரணமடைந்தார். விடை தவறு. குதிரையிலிருந்து கீழே விழுந்து இறந்தார். ரசியா திறமை மிக்க மனவலிமை கொண்ட போர் வீரர். விடை சரி. ஐபக்கின் மறைவுக்கு பின்னர் அவருடைய மகன் இல்துமிஷை துருக்கிய பிரபுக்கள் சுல்தானாக தேர்வு செய்தனர். விடை தவறு. இல்துமிஷ் ஜபக்கின் மருமகன். தக்கான விஷயங்களில் தலையிடக்கோரி பாமினி இளவரசர் எடுத்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள பிரோஸ்ஷா மறுத்துவிட்டார். விடை சரி. கூற்று: மங்கோலியருடன் பால்பன் சமூகமான உறவை மேற்கொண்டார். காரணம்: செங்கிஸ்கானின் பேரான மங்கோலிய அரசன் சட்லஸ் நதியை கடந்து மங்கோலியர் படையெடுத்து வரமாட்டார்கள் என உறுதி கூறியிருந்தார். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. சரியான இணையை தேர்வு செய்க. காகாதியர் வாரங்கால். தவறான கூற்றினை கண்டறியவும். 1200. தவறான கூற்றினை கண்டறியவும். தன்னை அரசராக கொண்டார். துறையில் நிறுவினார். செய்தி சேகரிக்க ஒற்றையர் துறையொன்றை நிறுவினார்.
நம்ம ஒவ்வொரு பிள்ளையும் அவரோட இந்த டைம் ஒரு கருணையும்
மங்கோலியர் தாக்குதலில் தனது நாட்டை பாதுகாக்க பால்பன் கோட்டையை கட்டினார். இப்ராஹிம் லோடி 1526இல்.
இந்த ரெண்டு நாய்.